வணக்கம் உறவுகளை நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது நம் வீட்டில் பள்ளி இருந்தால் நன்மையா தீமையா வாயில்லா ஜீவன்களுக்கு எப்போதுமே நமக்கு நடக்கம் நல்லது கெட்டதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்கும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள் மனிதர்கள் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட வாயில்லா ஜீவன்களுக்கு தெரியும் நாய் பூனை பசுமாடு பறவைகள் என்று வாயில்லா ஜீவன்களை வீட்டில் வளர்க்கும் பழக்கமும் நம்மிடத்தில் பாரம்பரியமாகவே தொன்று தொட்டு இருக்கின்றது காலம் காலமாக வீட்டிற்கு வரும் கஷ்டத்தை இந்த வாயில்லா ஜீவன்கள் தன்னகத்தை ஏற்றுக்கொள்ளும் வீட்டிற்கு ஒரு துன்பம் பெறும் சமயத்தில் வீட்டில் இருக்கும் நாய் பசு அல்லது பறவை அல்லது ஏதோ ஒரு உயிரினம் நாம் வளர்க்கும் ஒரு வாயில்லா ஜீவன் நமக்காக உயிரை விடும் என்று சொல்வார்கள் இதை அனுபவத்திலும் நாம் பார்த்திருப்போம் இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நமக்கும் எப்போதும் ஒரு பந்தம் இருக்கின்றது அதே போலத்தான் பள்ளி நம்முடைய வாழ்வின் நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி இந்த பள்ளிக்கு உண்டு என்று காலம் காலம்பமாக நம்பப்படுகின்றது நம் வீட்டில் இருக்கும் பள்ளியை குலதெய்வத்தின் ரூபமாகவும் முன்னோர்களின் ரூபமாகவும் பார்க்கின்றோம் பல வீடுகளில் பள்ளி நடமாட்டம் இருக்கும் பள்ளி இல்லாத வீடே இல்லை என்று கூட சொல்லலாம் நிச்சயம் ஓரிரு பள்ளியாவது வீடுகளில் இருக்க வேண்டும் அப்போதுதான் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அர்த்தம் அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்தில் பள்ளி நடமாடாது என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுகின்றது உங்களுடைய வீட்டில் பள்ளி இருக்கிறது என்றால் அதை அப்படியே விட்டுவிடுங்கள் உணவுப் பொருட்களில் மட்டும் அது விழாமல் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள் மற்றபடி இருக்கின்ற பள்ளியை அடித்து கொன்று வெளியில் தூக்கி போடக்கூடாது அது பாவம் சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில் பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு பின்னால் பள்ளி இருக்கும் ஆனால் அது சப்தம் எழுப்பாது இப்படி ஒரு வீட்டில் பள்ளி இருந்து அது சத்தம் எழுப்பவில்லை என்றாலும் அது ஏதோ ஒரு அபசகுணத்தின் அறிகுறிதான் வாரம் தோறும் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தால் ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை இதேபோல இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் வீட்டில் பள்ளி சத்தம் போடத் தொடங்கிவிடும் ஒரு பொசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும் குலதெய்வத்தின் ஆசையும் உங்கள் வீட்டிற்கு வந்து சேரும் அதே போல நீங்கள் சில நல்லது கெட்டதை சிந்திக்கும் போது சில முடிவுகளை எடுப்பதில் தடுமாறும் போது பள்ளி சத்தம் போடும் அப்போது நம்மை அறியாமல் நமக்குள் ஒரு பொசிட்டிவ் எனர்ஜி வரும் இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் என்று ஒரு தீர்மானத்தை கூட எடுப்போம் இப்படி பள்ளியின் சத்தம் நமக்கு நன்மையைத்தான் செய்யும் பள்ளி சத்தம் போடாமல் இருக்கும் பட்சத்தில் கவலை வேண்டாம் பால் சாம்பிராணி தூபம் போடுங்கள் பள்ளி சத்தம் போட்டுக்கொண்டே உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த குலதெய்வத்தின் ஆசிர்வாதமும் முன்னோர்களின் ஆசிர்வாதமும் உங்களுக்கு இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டே இருப்பீர்கள் பள்ளியும் நம் வீட்டில் நடமாடும் ஒரு தெய்வம்தான் ஆகவே பள்ளி நம் வீட்டில் இருந்தால் அது நன்மையே குல தெய்வமும் நம் முன்னோர்களின் ஆசியம் நமக்கு எப்போதுமே கிடைத்து கொண்டு இருக்கும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா உறவுகளே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஆதரவு எனக்கு தொடர்ந்து தேவை நன்றியுறவுகளே வணக்கம்